இவ்வளவு நாளும் எங்களுக்கு காற்று, புயல், மழை, வெள்ளங்களெல்லாம் வந்து ஒரு நிறுவனம் வந்து எங்களுக்கு தரையில்லை.
ஓகே.
ஆனால் நீங்கள்.
புலம்பெயர் தேசத்திலிருந்து மழையிலும் குளிரிலும் பாதிப்பு அ- அடைந்து உழைத்து அதை தங்களுடைய தாய தேசத்து மக்கள்.
ஓயாதலைகள் என்று சொல்லி பல சம்பவங்களை வந்து கண்ட இடம் தான் இந்த இடம். உங்களோட வீடுகளில் இடம்பெறக்கூடிய விசேஷமான நிகழ்வுகள், அதே நேரம் இப்படியாக உங்களுடைய உறவுகளினுடைய நினைவு நாட்களை வந்து இங்கே இருக்கிற ஈழத்தில் இருக்க எங்களுடைய மக்களோட வந்து நீங்களும் அதை கொண்டாடணும்னு சொல்லி விரும்பினா கட்ட. சரி, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து Vanni Nanban யூடியூப் தளமூடாகத்தான் இன்றைக்கு உங்களோட இந்த கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். என்னென்னு சொன்னால் எங்களோட இந்த யூடியூப் தளம் மூலமாக வந்து பல்வேறு உதவி திட்டங்களை வந்து பல பகுதிகளில், குறிப்பாக வந்து எங்களோட ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து எங்களால் முடிஞ்ச உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ எங்களோட யூடியூப் சேனலில் இப்போ எங்களுடைய நிதின்றதை தாண்டி அநேகமாக வந்து புலம்பெயர்ந்து வாழக்கூடிய, அதாவது எங்களோட நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்று அங்கே அந்த குளிருக்கையும் பனிக்கையும் கஷ்டப்பட்டு அவே தங்களுடைய ஒரு விசேஷ நாட்களை அல்லது வந்து ஏதோ ஒரு எங்களுக்கு இங்கே இருக்கிற உறவுகளுக்கு பயன்படணும் என்ற ரீதியில் வந்து அவங்களால் அனுப்பப்படுற அந்த நிதிகளை வச்சு தான் நாங்கள் இப்படியான சின்ன சின்ன உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து எங்களோட ஈழத்தில் வந்து வாழ்வாதார உதவி திட்டங்கள், அதே நேரம் அபிவிருத்தி சார்ந்த உதவி திட்டங்கள், அதே நேரம் நிவாரண உதவி திட்டங்கள், இதே மாதிரி சில முடிஞ்சளவான நிவாரண உதவி திட்டங்கள்னு சொல்லி சில சில விஷயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு உங்களுக்கு, அதாவது இந்த கிராமத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆனையிறவுன்ற பகுதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பல வரலாறுகளை கடந்து வந்த இந்த பூமி. அப்போ இந்த பேரை வந்து யாராலையும் மறக்க முடியாது. ஓயாதலைகள் என்று சொல்லி பல சம்பவங்களை வந்து கண்ட இடம் தான் இந்த இடம். இந்த பேருக்கு, இந்த இடத்தின் பேருக்குண்டே எப்பயுமே ஒரு தனி ஒரு மரியாதை, தனி ஒரு கெத்து இருக்குது. அப்படியான ஒரு பகுதி. இப்போ இந்த பகுதியில் வந்து எனக்கு வந்து ஒரு அக்காவோட நான் தொடர்பு கொள்ளைக்கு அந்த அக்கா சொன்ன விஷயம், இங்கே வந்து குறிப்பிட்ட சில குடும்பங்கள்லாம் இந்த கிராமத்தில் வந்து இருக்கிறோம். அப்போ அதே வந்து வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட ஆட்கள் இருக்கணும் என்று சொன்ன அடிப்படையில் வந்து இன்றைய தினம் நாங்கள் வேறொரு இடத்தை தெரிவு செய்திருந்து நாங்கள் இந்த நிவாரண உதவி திட்டங்களை வழங்குறதுக்காக. அப்போ அதன்படி இப்படி இங்கே கொஞ்சம் பேர் இருக்கிறாங்கன்னு சொன்ன அடிப்படையில் வந்து இன்றைய தினம் இங்கே வந்திருக்கிறோம். அப்போ அக்கா ஏதாவது அந்த இடத்துல எதுவும் கதைக்க போகிறீங்களா? அக்காவை பற்றி சொல்லப்போனால் முன்னாள் பிர பிரதேச சபை ஒரு உறுப்பினராக இருந்தவா, தற்போது வந்து விலத்தி இருக்கு. இப்போ என்ன கிராமம் சார்ந்த இப்படியான விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறேன், பொதுப்பணிகள்.
பொதுப்பணி.
சரி, இப்போ அக்காட இதில் தான் வந்து நாங்கள் இன்றைய தினம் இந்த கிராமத்தை தெரிவு செய்து இதில் இருந்து ஒரு பத்து குடும்பத்தை வந்து தெரிவு செய்து இன்றைய தினம் இந்த நிவாரண உதவியை வந்து கொடுக்குறதுக்காக வந்திருக்கிறோம். சரி, வணக்கம் அக்கா. இதை கையில் வாய்க்கிட்ட வச்சு கதை.
ஆ, வணக்கம். தொலைபேசி அழைப்படுத்து எங்களுடைய தம்பி சொன்னது போல அஹ், வரலாற்றிலே தடங்கள் பதித்த ஆனையிறவில் இருக்கின்ற மக்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டபோது ம், நேற்று அழைப்பினை ஏற்படுத்தி இருந்தேன் என்று தானாக எடுத்து அந்த உதவியை செய்ய முன் வந்தமைக்கு இந்த யூடியூப் தளத்திற்கு என்னுடைய மக்கள் சார்பான மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்தும் இவர்களுடைய பணிகள் இப்படி பாதிக்கப்பட்ட மக்களை நோக்கி செல்ல அவர்களுக்கு இறைவன் ஆசி வழங்க வேண்டும் என இறைவனையும் வணங்கிக் கொண்டு மீண்டும் ஒரு தடவை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக இந்த நிவாரண உதவியை செய்கின்ற இந்த யூடியூப் தளத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகே, நன்றி அக்கா. அக்காவோட அழகான கருத்துக்களுக்கு நன்றி. அதோட வந்து இந்த நன்றி வந்து எனக்கு சேராது. உண்மையாக வந்து இன்னொரு புலம்பெயர் உறவினுடைய அவருடைய நிதியுதவியில தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு உதவுவதற்காக வந்திருக்கிறேன். இப்போ அந்த அடிப்படையில் வந்து நீங்கள் சொல்கிற நன்றி, அந்த புண்ணியங்கள் வந்து அவருக்கு தான் சேரும்.
அவருக்கு சேரணும்.
சரி, அடுத்தது என்ன விஷயம்னு சொன்னால், நாங்கள் இப்போ அநேகமாக இப்படி இந்த உதவி திட்டங்கள்னு சொல்லி கொடுக்குற இடங்களில் வந்து ஒரு சிலருக்கு வந்து முக்கியமாக சில சந்தர்ப்பங்கள் கொடுக்குறோம் நாங்கள். இப்போ நீங்கள் எல்லாரும் கதைக்க டைம்கள் பெருசாக இருக்காது. இப்போ உங்களோட வீட்டில் அல்லது இப்போ உங்களோட குடும்பத்தில் அல்லது உங்களோட கிராமத்தில் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான தேவை இருக்குது, அல்லது வந்து எங்களுக்கு இப்படி ஒரு வாழ்வாதாரம் கிடைச்சா நாங்கள் அடுத்த கட்டம் எங்களோட குடும்பத்தை முன்னோக்கி கொண்டு செல்லலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது நினைக்கிறார்கள், ஏதாவது தேவை இருக்கிறார்கள், இந்த இடத்துல கதைக்கிறேன்னு சொன்னால் கதைக்கலாம். உங்களுக்கு தனிப்படைன்னு சொன்னால் இப்போ இந்த உதவி கிடைக்கும் வேண்டி இல்லை. சில நேரம் ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் இப்போ இதை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், வேறு யாக்களும் பார்த்து தொடர்பு கொண்டு உங்களுக்கு அந்த உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, உங்களுக்கு கதைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான். இந்த வீட்டில் யாராக இருக்கிறீங்க நீங்கள்?
வீடு நானும் எங்கட அவர் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறோம்.
அவர் என்ன செய்கிறார்?
அவர் மேசன் வேலை செய்கிறார்.
ஆ, இப்போ என்ன அந்த வருமானம் உங்களுக்கு காணாதா, இல்லை இப்போ என்ன பிரச்சனைன்றக்காக இப்போ நீங்கள் கதைக்க முன் வந்து நீங்கள்?
வேலியல் குறைவு, அதால் ஒரு
வேலையே குறைவு. ஓகே, இப்போ இதில் கதை கேட்க நீங்கள் சொன்ன நீங்கள் ஏதோ கடை மாதிரி ஏதோ செய்ய போகிற ஏதோ சொல்லி
சின்ன சாப்பாடு கடை மாதிரி செய்கிறதுக்கு சும்மா சோட்டிஸுகள், சின்ன காலை சாப்பாடுகள்.
சாப்பாடு கடை. என்ன சாப்பாடு? இது சோட்டிஸ்கள் அப்படி போட்டு என்ன எதில் கடை வைக்க போகிறீங்க?
இப்போ இன்னும் இதண்டில் இப்போ முன்னுக்கு தான் செய்யணும்.
ஓ, அந்த அதில் அந்த போட்டிருக்கிற அந்த அது உங்களுடைய அது அதில் என்ன செய்து நீங்கள் இவ்வளோ நாள்?
வீட்டில் சமைச்சு சும்மா செட். ஓ ஓ கச்சான் வியாபாரமும் சோழனும் செய்யணும்.
கச்சான் சோழன் அதில் போடுறீங்க. இப்போ நீ இப்போ உதவி என்ன இப்போ என்ன அதை கேட்குறீங்க நீங்கள்? கடை என்ன அதில் ஒரு பெட்டி கடை மாதிரி போட்டு அதில் கொஞ்சம் சாமான்களை போட்டு அப்படி செய்யக்கூடிய மாதிரி அப்படி கேட்குறீங்களா?
ஓ அப்படி செய். ஓ சரி.
ஆ, அப்படி ஒன்று கிடைச்சா கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஓ மற்றது இது இந்த இதுக்குள்ள இருக்கிறாக்களும் சரியான கஷ்டம்தான் எல்லாரும்.
ஆ, இப்போ இதுக்குள்ளே நான் இப்போ கதைச்சதில் ஒரு குறிப்பிட்ட குடும்பம் தான் இதுக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறீங்க.
இப்படியே எல்லாரும் எங்களை மாதிரி தான் இருக்கிற எல்லாரும். ஓ
இப்போ அவ்வளோ பேரையும் டார்கெட் பண்ணி தான் அந்த கடையை ஆரம்பிக்கலாம்னு சொல்கிறீங்களா, அல்லது இது ஏன்னா ரோட்டோடையே இருக்கிறதால இப்போ போய் வர ஆட்களுக்கும் உங்களுக்கு அந்த ஒரு இது இருக்குமே?
ஏன்னா ஓ போய் வராக்கள் இந்த இது
ம்,
மற்றது இவ்விடத்துல எல்லாருமே கஷ்டப்பட்டாக்கள் தான்.
ஆ,
எல்லாருக்கும் வசதி இல்லை.
ஆமாம்.
அவைக்கும் ஏதாவது உதவிகள் செய் இந்த இதுக்குள்ள கிராமத்தில் இருக்கிறாக்களும் தான்.
சரி, அப்படி ஒரு வேண்டுகோள் தான் இன்றைக்கு ஒரு சின்ன உதவிக்காகத்தான் வந்திருக்கிறோம்.
ஓ
பா தொடர்ந்து கிடைக்குமா தெரியல, கிடைச்சா வருவோம் நாங்கள்.
நன்றி சொல்லுங்க இந்த பொருள் தந்த.
இப்போ வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடத்தை வே- இந்த பத்து குடும்பத்துக்கும் உதவி செய்ததுக்கு இந்த அண்ணாக்கு நன்றி சொல்கிறோம்.
ஆ, ஓகே, அது நான் என்னடா கடைசியாக நன்றிக்கான அந்த இது வந்து கேட்பேன், நீங்கள் சொல்லலாம், பிரச்சனை இல்லை.
ஆமாண்ணா.
ஓகே, சரி, வேறு யாரும் ஏதாவது கேட்க போகிறீங்களா?
சரி, அப்போ ஒரு அக்கா முக்கியமான ஒரு தேவை சம்மந்தமாக இந்த இடத்துல வந்து சொல்லியிருந்தவா. அப்போ அந்த அக்காவுக்கு வந்து யாராவது ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை, இப்போ நான் நினைக்கிறேன் அது பெரிய முதல்களை தேவைப்படாது. அது வந்து அந்த பருவகால இப்போ என்ன சோளமோ மாம்பழமோ அல்லது வந்து இளநியோ அப்படியான விஷயங்களை வந்து இந்த வீதியோரமாக ஒரு சின்ன கடையை போட்டு செய்து கொண்டிருக்கிறார். அதை வந்து இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக செய்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி கிடைச்சா தங்களால் செய்யலாம்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு நம்பிக்கையோட ஒரு அவாவோட இந்த இடத்துல ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தவா. அப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் யாராவது உங்களுக்கு அதுக்கு மேலதிகமாக அந்த சின்ன உதவியை செய்ய முடிஞ்சால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்கள். சரி, ஓகே, நாங்கள் இப்போ அடுத்ததாக வந்து காணொலிக்குள்ளே போகலாம்னு சொல்லி நினைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் வந்து இடம் எங்களோட இப்போ பருவகால மாற்றங்கள் அதில் வந்து இப்போ உங்களுக்கு மழை காலம் எங்களோட பகுதிகளில் ஒரு நான்கு அஞ்சு நாட்களுக்கு முதல் சரியான மழை, அதை தொடர்ந்து வந்து வெள்ள நிலைமைகளால் வந்து நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருந்தது. இப்போ எங்களோட யூடியூப் சேனல் மூலமாகவும் வந்து எங்களால் முடிஞ்ச உதவி திட்டங்களை வந்து சில சில பகுதிகளை வந்து தெரிவு செய்து அதில் வந்து குறிப்பிட்ட நிவாரண உதவிகள், அதாவது எங்களுக்கு கிடைச்ச நிக நிதிகளுக்கு ஏற்ற வகையில் வந்து நிவாரண உதவி திட்டங்களை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினமும் வந்து இந்த ஆனையிறவு என்ற பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இப்போ இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பிரான்ஸில் இருக்கக்கூடிய புங்குடுதீ புங்குடுதீவை சேர்ந்த யாழ்ப்பாணம் புங்குடுதீவை சேர்ந்த ஒரு அண்ணா ஒரு ஆள் தற்போது பிரான்ஸில் வந்திருக்கிறார். அவற்றை பேர் விவரங்கள் வந்து எங்களுக்கு சொல்ல இல்லை, சொல்ல வேணாம்னு சொல்லி சொன்னவர். அப்போ அவற்றை நிதி உதவியில் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து ஒரு உதவி திட்டத்தை வந்து கிளிநொச்சி சிவபுரம் பகுதியில் வந்து செய்திருந்த நாங்கள். இப்போ அந்த உதவி திட்டம் அவருக்கு இன்னும் திருப்தியாக அதே நேரம் சந்தோஷமாக இருந்த அடிப்படையில் வந்து உடனடியாகவே திருப்பி இன்னொரு குறிப்பிட்ட அளவு, அதாவது முப்பதனாயிரத்தி சொச்சம் ரூபா காசை வந்து எங்களுக்கு அனுப்பி பத்து குடும்பங்களுக்காக குடும்பங்களுக்கான நிவாரண உதவியை வந்து வழங்க சொல்லி தொடர்பு கொண்டிருந்தவை. அந்த அடிப்படையில் வந்து மூவாயிரம் ரூபா படி இப்போ உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பார்சல் வந்து இதில் நிவாரண பொதி வந்து வழங்கப்படும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கந்தையா கண்ணையா அவர்களினுடைய பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு ஒட்டி வந்து வார மாதம், அதாவது இந்த மாதம் பன்னெண்டாம் மாதம் அஞ்சாம் தேதி அவற்றை அந்த பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு. அப்போ அந்த ஆண்டு நினைவை முன்னிட்டு தான் உங்களுக்காக வந்து இந்த நிவாரண பொதிகளை வந்து வழங்குறதுக்காக இந்த இடத்துல வந்திருக்கிறேன். இப்போ அந்த ஆண்டு நினைவை முன்னிட்டு தான் அந்த நிதியும் வந்து எங்களுக்கு அளிக்கப்பட்டது. அவருடைய அந்த ஆத்மா சாந்திக்காகவும் அந்த நாள் வந்து சரியாக இருக்கணும்னு சொல்லியும் நாங்களும் இறைவனை பிரார்த்திச்சு கொள்கிறோம். சரி, ஓகே. அடுத்து இப்போ நாங்கள் தொடர்ந்து வந்து நான் அந்த பேர் விவரங்களை வந்து வாசிப்பேன். நீங்கள் ஒவ்வொருத்தராக வந்து அந்த பொதிகளை வந்து வாங்கிக்கொள்ளுங்க. பேர் சத்தமாக வாசிங்க அக்கா.
ஆவண்ணா சௌந்தரி.
என்னென்னு சொன்னால் முதலாவது ஒரு அஞ்சு பேருக்கு வந்து அக்கா நீங்கள் பொதியை வந்து வழங்கி வைங்கவா. என்ன பேர் சொன்ன நீங்கள்?
சௌந்தரி.
சௌந்தரி. ஆ ரைட் அண்ணா, வீடியோ மோகன் தெரியுற மாதிரி. ஓகே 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 சரி. அடுத்த பேர் வாசி.
சுஜீவன்.
சுஜீவன் வாங்க.
மரிஸ்டெலா.
ஓகே.
பிரபாகரன்.
சரி, ஓகே, ரைட், அப்படியே பிடிங்க. ஓகே
ரம்யா.
ஓகே, ரம்யா. ஆ வாங்க, கொடுங்க, நீங்கள் கொடுத்துட்டு. சரி, ஓகே. இதுவரை பொதிகளை வழங்கி வச்ச அக்காவுக்கும் நன்றி. ஆ, தொடர்ந்து அந்த பேரை வாசிங்க.
நிதர்சன். நிதர்சன் நான் தான் வர.
யாரு நீங்களா?
நான்
சரி, ஓகே, சரி, நீங்களே வாங்க. என்ன நிதர்சனா? ஓகே, அண்ணா. சரி, அடுத்த பேர் வாங்கோ, வைலட். ஓகே,
ஐயோ, நான் இருக்கணும்.
அடுத்தது லீலா ரெவீனா ரெஜினா.
ஐ, நான்
ஓகே, அடுத்த மேரி கிளஸ்ட்ரா.
இது இது
ரெண்டு பேர் தான் இல்லைண்ணே. சரி, என்னென்னு சொன்னால் இதில் இப்போ எட்டு பேர் தான் இந்த இடத்துல வந்து அந்த பொதிகளை நாங்கள் கொடுக்குறதுக்காக வந்திருந்தவே. இப்போ ரெண்டு பொதி வந்து இருக்குது. அந்த பொதிகளை வந்து நாங்கள் இதில் போகிற வழியில் ரெண்டு கஷ்டப்பட்ட குடும்பம் இருக்கணும். அவைக்கும் வந்து அந்த பொதியை கொடுத்து போட்டு நாங்கள் அந்த வீடியோவில் வந்து இணைச்சிருப்போம். நீங்கள் அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் இப்போ இதுவரை நாங்கள் அந்த பொதியை வந்து வழங்கியிருக்கிறோம். இந்த பொதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி இருக்குது, மா இருக்குது, அதே நேரம் பருப்பு, உருளைக்கிழங்கு, மற்றது வந்து வெங்காயம், அவல், மற்றது வந்து ரிங்ஸோ பேக்கெட், இந்த மிச்ச காசுக்கு ஏற்ற மாதிரி ரிங்ஸோ பேக்கெட், இந்த சாமான்கள் உள்ளடங்களாக வந்து உங்களுக்கு இந்த பொதி வழங்கப்பட்டிருக்கு. சரியா? ஓகே, சரி. என்னென்னு சொன்னால் இப்போ சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் தான் இது நீங்கள் கதைக்கிற நேரம். இப்போ உங்களுக்கு இந்த பொதி கிடைச்சது சந்தோஷம் தானே உங்களுக்கு? வேண்டாம், நீங்கள் நன்றி சொன்னால் வேக அது ஒரு திருப்தியாக இருக்கும். யார் நன்றி சொல்ல போறீங்க? சரி அம்மா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
இவ்வளவு நாளும் எங்களுக்கு காற்று புயல் மழை வெள்ளங்களெல்லாம் வந்து ஒரு நிறுவனம் வந்து எங்களுக்கு தரையில்லை.
ஓகே
ஆனால் நீங்கள் இந்த பொதிகள் எங்களுக்கு தந்ததுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லுவோம் சார்.
ஓகே, நன்றி அம்மா. அப்போ உங்களுக்கு சந்தோஷம்.
ஆ, சந்தோஷம்.
சரி, ஓகே
சரி, இந்த ஆனையிறவு மண்ணில் வந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இந்த உதவி செய்தமைக்கு, இந்த உதவி செய்த யூடியூப் இதுக்கு நன்றி. நேரம் அந்த உதவி திட்டத்துக்கு உறுதுணையாக இருந்து உதவி செய்தவருக்கு நன்றியை சொல்லிக்கொள்கிறேன்.
ஓகே, நன்றி அண்ணா, நன்றி.
அதான்
இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு இந்த பொதியை தந்து உதவிய உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி அக்கா, நன்றி. சத்தமாக கதைங்க கொஞ்சம்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இதில் இருக்கிற இந்த குடும்பங்களுக்கு உதவி செய்த இந்த அண்ணாக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, நன்றி. சரி, ஓகே, அவ்வளோ காணும். அக்கா மீது உங்களோட சார்பில். ரைட்,
புலம்பெயர் தேசத்திலிருந்து எங்கள் எங்களை விட கடுமையாக மழையிலும் குளிரிலும் பாதிப்பு அடைந்து உழைத்து அதை தங்களுடைய தாய தேசத்து மக்களுக்கு இடர் வரும் போதெல்லாம் வழங்கி கொண்டிருக்கின்ற புலம்பெயர் தேசத்தில் வாழுகின்ற மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, குறிப்பாக இந்த உலருணவு பொதிகளை வழங்குவதற்கு உதவி செய்த அந்த சகோதரனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் என்னுடைய கிராமம் சார்ந்த மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகே, நன்றி அக்கா. சரி, என்னென்னு சொன்னால் இப்போ இவை உங்களுக்கு தந்த இந்த சாமான்கள் திருப்தியாக இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ என்னென்னு சொன்னால் பெரிய அளவில் நாங்கள் உங்கள் பொதியல் உங்களுக்கு தரையில்லை, எங்களுக்கு கிடைச்ச நிதி கேட்ட மாதிரி
பெரிய அளவு காணும் எங்களுக்கு. இவ்வளோ கொஞ்சம் ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு நாங்கள் சாப்பிடுவோம்.
கட்டாயமாக தான். ஏன்னா அப்போ எங்களுக்கு கிடைச்ச நிதிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை பத்தாக பங்கிட்டு எங்களால் முடிஞ்சதை செஞ்சுருக்கோம். பெரிய அளவில் வந்து வேறு உதவி திட்டங்கள் கிடைக்க இன்னும் அடுத்தடுத்த இதுகளில் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் இந்த காணொலியின் நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு முறை கந்தையா கண்ணையா அவர்களினுடைய பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தான் எங்களுக்கு இந்த நிதியுதவி வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக புங்குடுதீவைச் சேர்ந்த புலம்பெயர் உறவுகளால் பிரான்ஸில் இருக்கிறார். அந்த அண்ணா மூலமாக வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு உதவி திட்டம், இது ரெண்டாவது உதவி திட்டம். நன்றி அண்ணா உங்களுக்கு என்ன நம்பி இந்த விஷயத்தை வந்து கொண்டு வந்ததுக்கு. இது போல இன்னும் எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக உங்களால் தனியே செய்ய முடியாது. உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பகிருங்கள். எல்லாரையும் இணைச்சு உங்களால் முடிஞ்ச உதவிகளை சில சில இப்படியான இடர் காலகட்டங்களில் வந்து செய்ய முடிஞ்சால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நானும் தயாராக இருக்கிறேன். அதை விட வந்து உங்களோட வீடுகளில் இடம்பெறக்கூடிய விசேஷமான நிகழ்வுகள், அதே நேரம் இப்படியாக உங்களுடைய உறவுகளினுடைய நினைவு நாட்களை வந்து எங்கே இருக்கிற ஈழத்தில் இருக்க எங்களுடைய மக்களோட வந்து இப்படியான பொதிகளையோ அல்லது வந்து ஒரு மதிய நேர உணவை வந்து கொடுத்து நீங்களும் அதை கொண்டாடணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. மேலதிக விஷயங்களை வந்து நானும் தர தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கும் நன்றி அண்ணா. நன்றி, வணக்கம் உறவுகளே.
வீடியோ எடுப்போம். சந்திரன் தூக்கிட்டு கொடுங்க.
ஓ, நான் ம் ஆ சின்ன கைக்குள்ள
ஒரு ஆள்
சின்ன
தங்கச்சி வாங்க.
சரி, இருக்கட்டும், இதை நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களோட நீங்கள் நம்பர் நான் உங்களுக்கு தந்துட்டு போகிறேன்.
வேற கதைக்க போறீங்களா?
ஆ
பார்த்துட்டு நீங்கள் உங்களோட அவரோடையும் காய்ச்சி போட்டு
கதைச்சு போட்டு இல்லாட்டி
சரி.
திருப்பி வேண்டாம். இப்போ இந்த வீட்டை இது என்ன உங்களோட சொந்த காணியா இது?
அவரோட சந்திராந்தோட கதைக்க சொல்லுங்க.
ஓ, அம்மாவுக்கு தான் தராங்க.
அப்படி இதுக்குள்ள இப்போ நீங்கள் கட்டுமானங்களை செய்யலாம், பிரச்சனை இல்லையா? அப்படின்னா இப்போ வீட்டு திட்டம் வீட்டை கொஞ்சம் பெருசாக்குற மாதிரி அப்படி டாய்லெட்டோ இல்லாட்டி அப்படி ஏதாவது நீங்கள் கேட்கலாம்.
இல்லை ஒரு டாய்லெட் ஒன்று கட்டுற மாதிரி உங்களுக்கு எல்லாம்.
எனக்கே பார்க்க எதாக இருக்குது, சில நேரம் ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்குது மாதிரி பார்க்கலாம். என்ன?
நாங்கள் முதல் வீட்டுக்கு தான் சமைச்சோம். நாங்கள் இந்த பிள்ளை பிறக்க முதல் வீட்டுக்கு தான் சமைச்சோம்.
ஆ
பேந்தி வேறங்களை கொஞ்சம் பத்து பத்து இறங்கி வந்தா அதுக்குள்ள சமைச்சிருந்தோம்.
இதான் வீடு. நான் ஆட்டோ ஒரு நாள் சேர்ந்து ஆட்டோவில் கொண்டு வந்து நான் பஸ் இல்லாட்டி ஆட்டோ பிடிச்சி தான்
அப்படியா? ஆ
ஆ கொண்டு வந்துடுறாங்க.
வருவோம்.
அப்படி நீங்கள் அவரோட காய்ச்சிட்டு சொல்லுங்க என்ன.
ஆ சரி.
அம்மா வீட்டுக்காரு என்னடா அம்மா, நாங்கள் Vanni Nanban YouTube channel மூலமாக வரோம். யூடியூப் சேனல் மூலமாக இன்றைக்கு ஒரு பத்து குடும்பத்துக்கு உதவி செய்து நாங்கள் அதில் வந்து ஒன்பது பேருக்கு செய்துட்டோம். பத்தாவது ஆளாக உங்களுக்கு உங்களை தேடி வந்து வீட்டை வந்து இதில் ஒரு பொதி ஒன்று தந்துருக்கோம். சரியா? இந்த உதவி செய்த ஆட்களுக்கு நீங்கள் எதுவும் வந்து சொல்கிறேன்னா சொல்லலாம். வெளிநாட்டில் இருக்கிற ஆள் எங்களுக்கு உதவி செய்துதான் உங்களுக்கு அந்த மூவாயிரம் ரூபா பெறுமதியான இந்த பொதியை வந்து தந்திருக்கோம்.
ஓ, நன்றி. இவ்வளவு வீடுகளெல்லாம் முடிஞ்சு ஒரு கொஞ்சம் இடையில தப்பினாங்க நாங்கள். அப்படி இருந்தும் எங்களுக்கு வந்து நீங்கள் இவ்வளவு உதவி செய்தது எங்களுக்கு நல்லா இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு.
ஓகே,
அவருக்கு தான் நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
நன்றி சொல்கிறோம்.
ஓ, உங்களுக்கு உங்களுக்கு இல்லை, அவருக்கு தான், இதை தாரவருக்கு தான் நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
கட்டாயம் கட்டாயம். சரி, நன்றியா.
ஓ, அவருக்கு தான் நன்றி சொல்லணும்.
அவருக்கு தான் அந்த நன்றி புண்ணியம் எல்லாமே அவருக்கு தான். சரி, ஓகே, நான் போயிட்டு வரேன்.
ஓ, அவருக்கு தான் புண்ணியம் செய்யணும். ஓ, சரி. ஓ.